கொட்டாத்தே புரத்து போகும் கொல்லுந்தே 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 கொள்ளுங்க முக்கி கொல்லுந்தே பாவன் ஜனவே கொல்லுந்தே பாவன் ஜனவே கொல்லுந்தே மேயரா <muchy> சர்க்காரேயும் <muchy> கொடித மொட்டியே குடிதூட்டியே இலாக்கிய சர்க்கேல சர்க்கேஜ் வைக்க கொல்லுங்க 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 కొల్లుందే వెస్ట్ ముఖి కొల్లుందే ముఖి చేదం పరిచేదం కొల్లుందే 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 భావన దేలే புரத்து போகு நாதி வெக்க புரத்து போகு புலேட் துலேட் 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 காரிய பர்ணம் துலேட் காரிய பர்ணம் துலேட் கார்ப்பரேஷன் துலேட் கார்ப்பரேஷன் துலேட் கொல்லுமே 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 பாவம் ஜனதே கொல்லுமே பாவம் ஜனதே கொல்லுமே நேசில் முக்கி கொல்லுமே நேசில் முக்கி கொல்லுமே கண்டவருண்டோ கண்டவருண்டோ கண்டூட்டே கண்டவருண்டோ ஏ ஊட்டே கண்டவருண்டோ குஸ்டில் முக்கி கொல்லுந்து கொல்லுந்து குட்டியே குடித்த மாறாத குட்டியே பிரதிஷேதம் Come on, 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 come शन प्र